போற?
பெத்து அடிச்சுட்டு ஓடி விடு கோவத்தை.
என்ன என்ன விஷயம் ராஜா?
அம்மா ஆடுறது நின்று நான் வந்து கூட ஆடுறேன்.
அதுக்கு ஏன் சாட்டியார் அடி வாங்க மாட்டீங்களோ?
ரெண்டு பேரும் கட்டடி ஓ அடிக்கலாம் ஒரு அளவுக்கு அடிக்கிறதுக்கு நான் மனுஷன் கல்லால சேர்த்து வச்சுக்கிட்டேன்.
ஏன் நாங்களா கஷ்டப்படல
என்ன கஷ்டப்படுற? உக்காந்து கிட்ட பக்கம் கிட்ட பக்கம் டொக்கு பக்கம் டொக்கு பக்கம் வச்சுக்கிறாரு. வந்து இங்க வந்து வாங்கி போற அந்த கஷ்டம் தெரியும்.
ராஜா?
அம்மா வெறி அடிக்குது.
நீ ஏமா கஷ்டம், நீ ஏமா வாங்க போற? கற்பனை வாங்கிற அஞ்சு லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடு.
எவ்வளோ பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா?
அஞ்சு லட்ச ரூபா அண்ணா உம்மால வச்சுதான் கொடுத்தோம்.
யார் வச்சுன்னு கொடுத்தா? சத்தியமா உண்மைதான், கண்மா புண்ணியத்தில் சொல்றேன், பொய் சொல்ல மாட்டேன். எங்க அம்மாவை வச்சுதானே பணம் கொடுத்தான்.
உம்மால வச்சுக்கிட்டா
ஓ எங்க அம்மாவை நீ வச்சு
வச்சு
இந்த அர்த்தத்துல போதும் போல. எங்க அம்மால பக்கத்துல வச்சுன்னு பணம் கொடுத்தல, உனக்கு பணம் வேணும் தானே?
ஒரு பொறுப்புக்கு ஆள் வேணும் இல்லையா? ஆமா.
ஓ எங்க அம்மா சிவகாமி மயிறு புடுங்க, என் மயிறு புடுங்காது.
ஏன் ராஜா துட்டு குத்து வாத்தியார் தோக்குறாரு, அவர் பணம்
ஏமா கேட்கட்டும் கேட்கட்டும்.
யாரங்க போற வார பூபுட வாங்க வாங்கப்பா.
என்ன என்னம்மா?
பணம் கொடுத்தது இல்லாம என்ன வேலை செய்யணும்?
ஆ பணம் ஒன்றா போய் புடுங்குமா, அவசியம் கிடையாது.
யாரு நாங்களா?
உனக்கு ஒன்றா போய் புடுங்கு போ.
டே பூவரசா வேணாண்டா.
என்ன வேணாண்டா?
இந்த நாடகத்துறையில இருந்தா மட்டும்தான் பேரோடு புகழோடு வாழ முடியும்.
அடாடா.
இந்த தொழிலை விட்டுட்டா உனக்கு குடிக்க கஞ்சிக்குதாடா.
ஆ
டே ஆகவாட செட்டியாரான வீட்டுல என்ன அருமையான சாப்பாடுற சாப்பாடு.
அது நீ தான் சொல்லி தெரியணும். அடாடா.
நம்ம தாய் வீடு மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆமா நான் மட்டும் என்ன சொன்னேன்?
குறையே சொல்ல முடியாது. அது நம்ம வீடு. அது ஏண்டா சாம்பார் ரசம் கோழிக்கறி முட்டை எல்லாத்தையும் கும்ப மாட்டோம் போதுன்னு போற பையன் தூக்கி கிளம்பிடு.
என்ன என் வயிறு நான் துண்ணு, நீ சாப்பிடு ஓணுமா? நீ கொட்டை கட்டிக்கணும், நான் சாப்பிட மாட்டேன்.
போட்டி கட்டிங்க என்னடா மொட்டை போட்டு
ருத்ராட்ச கொட்டை கட்டிக்கணும், நீ சாப்பிடலன்னா நான் என் என் பொறுப்பாண்ணா?
டேய் இத பாருடா, இந்த தொழிலை விட்டுட்டா உனக்கு வேற என்னடா தொழில் தெரியும்?
நீ ஒன்னா உன் தலையெடுத்து ஆடி கிடக்கலாம், எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஐயோ
ஐயாக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலை காத்து கிடக்குது.
என்னம்மா வேலை?
அது என்ன வேலையா?
என்ன வேலை?
செட்டியார் வச்சு நீ சாராய கடை வச்சு பொழைச்சின்னு போ போமா போல.
ஐயோ ஐயோ டே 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 ஆன்மீக மாதிரி அவரு.
எப்படி இருப்பாரு
ஆமா
ஆமாண்டா, அம்மனே கதிர் வாழ்ந்துக்கிறாரு.
அவர் யார் பத்தி சொல்றது? நாங்க பார்த்து போறோம், சப்போர்ட் இருந்தா பரவாயில்ல.
போச ராஜா.
ஏன்னு கேக்குறியா?
ஏன்
நம்ம ஊர்ல சாராய கடை இருக்கணும். நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிறான் சரக்கு. இதுல வேற நூறு ரூபா பெட்ரோல். எவன் அம்மா தாலியார் வச்சு நான் போட்டு எடுத்து சரக்கு வாட்டான்.
அவ்வளவு கஷ்டப்பட்டு ஏமா சாப்பிடுற?
என்னது வேலை இருக்குது எனக்கு.
அவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன என்ன விஷயம்?
நான் என்ன சொல்றேன்னா
ஏன் எதுக்கு கஷ்டப்பட்டு சாப்பிடுற?
அது இருக்குது, அது அப்புறமா இருக்குதா? ஏன்னா குடிச்சிட்டு போய் வராங்களா, அவன் பாட்டுன்னு ஏதோ வேகமா விட்டு விட்டு தள்ளி இருக்கு. கை கால் ஒஞ்சி போச்சுன்னா எவன் கொடுத்து சோறு போடுறான்?
அவ்வளவு கஷ்டம் தான் ஏன் சாப்பிடுற?
நோ இருக்குதுண்ணா, அப்புறம் இருக்குதுண்ணா, நான் சொல்றேண்ணா.
சரி சரி ராஜா, நீ நல்ல வேலை தேடுகிற ராஜா.
டேய்
எனக்கும் ஒரு வேலை சொல்ல கண்ணு முழிக்க முடியல.
என்னத்துக்கு இந்த மைக்கில் பாட்டு பாடிக்கின்னு காலில் மிதிச்சிக்கின்னு கையில் ஒன்று அமைக்கின்னு என்னத்துக்கு சொல்லு? நான் என்ன சொல்றேன்னா அந்த வேலைலாம் விட்டுடு, நீ என் கூட வந்துரு. உனக்கு பக்கத்துல ஐயாவிட்ட சொல்லி பக்கத்துல சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
சால்னா கிடையா?
ஆ எனக்கு விற்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை? பாத்துக்கோ, எங்க எத்தி விட்டுக்கிறான் பாரு.
டேய் சிவனுடைய பக்தர் நான் குருத்து கூட எங்களை
ஏய் போடா போடா.
ஏம்மா, போய்
வாய் கட்டாத ஏமாத்திட்டு போற கம்யூனிட்டி உன் பையன் போகணும். என் பையன் என் பையன் கட்டா என் பையன் கட்டா.
தெரியாது.
ஆமா, கருப்புற கட்டு மொத்த பேரும் உன் மொண்டாட்டா ஆறு கட்ட கம்யூனிட்டி பை தெரியாத பை தூக்கிட்டு வரான்.
ஏய், ஏய், ராஜா, எங்கிருந்து வா வரீங்க?
என்னம்மா உக்காந்து தூக்கிட்டுமா பையன் தெரியாது தூக்கி வந்துக்கிறாமா.
ஏப்பா தூங்குறதுக்கா வரீங்க?
என்ன சும்மா உட்காந்தா தூக்கம் தான் வரும்.
எந்த நேரம் பார்த்தாலும் தூங்குறதுலே வாழ்க்கைங்கிறீங்க. அவருக்கு அதான் வேலையே. என்ன அரசியல்வாதிக்கு வர மாதிரி செல்வாக்கு.
அப்படி காண ஏன்னு போன் எடுத்து காட்டி வச்சுக்கிறார். ஏய், அந்த ஆம்பளை பேர் என்ன மாட்டு அந்த புளு ஒயர் கனெக்ஷன் கொடு.
ஆறு மணிக்கு போனா ஏழு மணிக்கு வராங்க.
வெண்ணினா
கேட்டா ரேடியோ காட்டணும், ரேடியோ காட்டணும். லைட் போடு, லைட் போடு, லைட் ஆஃப் பண்ணு. நைனா ஆஃப்.
ஆப்பு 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 ஆப் பண்ணிட்டு தூங்குப்பா. ஆப் பண்ணிட்டு தூங்கு. ஏய் யாரம்மா தூங்குவான் பாருங்க ராஸ்கல்.
ஏய் டேய், காலை காய்ச்சல் சும்மாவே கிடக்குற.
என்னம்மா
இல்லம்மா, அதெல்லாம் கடமையே தான் போட்டுக்கிறான்.
ஏமா சும்மா கட்டு சும்மா கட்டு சும்மா கட்டி ஏமா போடணும்?
சும்மா இருக்குது.
அது வந்து நம்மள போடுன்னு சொல்லிட்டேன்னா
அடாடாடா. ஏய், ஏன்டா நேர காலம் தெரியாது எங்க வீட்டுக்கு வரீங்க?
ஏமா பையன் தரதமா வந்து நானு.
பையன் தருவா.
ஆ என்ன
ஏன் வீட்டாடியா வர? வேலை வர? எங்க வர? நான் ஒரு வயசு பண்ணல, நான் உங்களுக்கு என்ன பண்ணலாம்?
என்ன பாப்பா என்ன பாப்பா சவுண்ட் கொடுக்குற?
ஏன்டா? ஏய், என்னடா பாப்பாவா?
ஐயா ஏய் ஏய் ஏடா கூடமா பேசுறேன், வாத்தா கருப்பாய் சுடுவேன்.
ஏய் ஏய் ஏய், ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, கருப்பு அழிச்சிருவானா?
நீ யாரா நீ யாரா வாட்டிப்பியா? ஏய், எந்த வீட்டு தேட முடிக்கிறா? என்னது? ஏய் பையன் தந்து நான் போய் கேடுறா. அட உங்க லவுடிக்க போல்.
ஏன்னா பாருண்ணா, முறையில அவங்க வீட்டாண்ட வந்து பேசாத சொல்லிட்டாங்க, கம்முன்னு போயிடணும்.
ஆமா. ஆ ஆ யார் விட்டாங்க?
ஏய், ஒரு வயசு பொண்ணு நான் இருக்கிறேன்.
அவங்க வீட்டாண்ட
நான் ஆம்பளைங்க வரலாமா? ஏன் வரீங்க? எதுக்கு வரீங்க? உங்க வீட்டுல நான் வரேன்.
இதுதான்.
வராதுடா எங்க வீட்டாண்ட.
சரிம்மா, சரி உங்க வீட்டாண்ட வந்து.
வராதுடா நான் ஏய், இதுக்கு மேல பேசுறேன் தூக்கி புழுந்துருவேன். வேணாங்க. என்ன? இத பாருங்க அண்ணா.